ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நைட் என்ன டின்னர்னு பார்ப்போம். Mushroom பிரியாணி செஞ்சுருக்கோம். ப்ளஸ் 65 வந்து நான் தான் பொரிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 65 பார்த்து பிரியாணி வந்து அவங்க செஞ்சுட்டு அவங்க வேலையை முடிச்சிட்டாங்க. இப்போ நம்ம வேலை 65 வந்து பொரிக்கிறது. வாங்க நம்ம 65 பொரிக்கலாம். ஆல்ரெடி நம்ம 65 வந்து பார்த்திங்கன்னா மசாலாலாம் போட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது. இதை அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அப்படியே ஒவ்வொரு பீஸாக போடணும். போடும்போது கொஞ்சம் பார்த்து போடணும், எல்லாம் பொரி.
முன்ன பின்ன சமையல் செஞ்சிருந்தா தானே. இதெல்லாம் வீடியோவுக்கு யாரும் நம்பாதீங்க.
சமையல் தெரியாதப்பட்டு 65 ஆல்ரெடி நான் பொரிச்சிருக்கேன்.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. எங்க வீட்டுக்கார் சிக்கன் 65 பொரிக்கிறத பார்த்துட்டு எங்க வீட்டில்
போதுமா?
அது எந்த டெக்ஸ்சர்ல எடுக்கிறாருன்னு இப்போ பார்ப்போம்.
போட்டு கொஞ்சம் பொரிச்சிட்டு இருக்கேன். பீஸை வந்து லைட் லைட்டாக ஒவ்வொரு பீஸை திருப்பி திருப்பி விடணும்.
ஆமா, இவரு கிச்சனுக்கு செஃப்பு.
ஏன்னா இது எப்படியும் நாங்கள் சிக்கன் சாப்பிட போகிறதில்ல, நல்லா இருந்தாலும் நாங்கள் தான் சாப்பிட போகிறோம்.
ஓ, நான் சாப்பிட மாட்டேன்ற தைரியத்துல நீ எப்படி வேணாலும் செய்றீங்க. ம், ஓகே ஓகே. சிக்கன் வெந்துட்டு இருக்கு.
ஓ, இவங்களுடைய Mushroom பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
சூடான மஷ்ரூம் பிரியாணி.
மேலேயே பார்த்தீங்கன்னா Mushroom போட்டு வச்சுருக்காங்க உங்களுக்கு.
மேலேயே கூட போடுவாங்க. ஓகே, சாப்பாடு எடுக்கிறியா?
ரெடியா?
சாதம் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு.
Okay okay.
Mushroom biryani and then 65 onion raita.
65 தோ பொரிச்சு பொரி எடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்தது கொஞ்சமாக ஆனியன் ரைத்தா.
ஆனியன் ரைத்தாவும் ரெடி ஆச்சு. Mushroom பிரியாணி, இதோட ஆனியன் ரைத்தா 65.
ம் ம் இன்னைக்கு நைட்டுக்கு எங்கள் வீட்டில் வந்து mushroom biryani, 65 and onion rice ready.
நண்பர்களே, நம்ம வீட்டில் இரவு உணவு இதுதான். Mushroom பிரியாணி, ரைத்தா, 65. நம்ம சாட்டர்டே சண்டே 2 நாளாக சாப்பிடல நான்வெஜ்ஜு. ஸோ அதனால் இன்றைக்கி நான்வெஜ் எடுத்து செஞ்சுருக்கோம்.
ஃப்ரைடேவும் சாப்பிடல.
ஃப்ரைடேவும் சாப்பிடல. இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி இரவு உணவு. உங்கள் வீட்டில் என்ன இன்றைக்கி நைட்டு, உங்கள் வீட்டில் என்ன டின்னர் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அவர் போட்டது மட்டும்தான். அவரு சும்மா ட்ராமா, திருப்ப கூட தெரியலையா, அதான் என்ன விட்டாரு.
அது நான் போட்டேன், திருப்புறது மட்டும் சரியாக
என்ன முடிஞ்சிச்சா?
இல்லை. பொரிச்சிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 4 பீஸ் இருக்குது. இதை ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த 4 பீஸ் போடணும்.
அதுக்கு முன்னாடி நான் போயிட்டு ஹெல்ப் பண்ணிட்டு வந்தேன்.
இல்லை, அது திருப்புறது வந்து என்னால் டக்குன்னு திரும்ப முடியல. ரெண்டும் ஒன்றா இதுவாகிடுச்சுதான்.
சமையல் கற்றுக் கொடுக்குறோம் இப்போதான்.
வெந்துருச்சு.
செகண்ட் ரவுண்டா?
செகண்ட் ரவுண்டு இன்னும் ஒரு 4 பீஸ் இருக்குது. அந்த 4 சாப்பிடும் போது தான் சாப்பிடணும். நம்ம செஞ்சதுனால நாக்கெலாம் ஊறுது,
நீ செஞ்சேன்னு சொல்லாதீங்க.
நாக்கெலாம் ஊறுது. ஒரு பீஸ் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். வேற லெவல் டேஸ்ட், வேற லெவல் டேஸ்ட்.
காரம்லாம் எப்படி இருக்கு? கரெக்டாக இருக்கா? எல்லாம் பர்ஃபெக்டா?
காரம், உப்பு, மசாலா எல்லாமே கரெக்டாக இருக்குது.
ம். ம்.
சூப்பராக இருக்குது.
இப்படி பேசலன்னா நாளைக்கு சாப்பாடு கிடையாது.
இல்லை இல்லை இல்லை, வீடியோக்காகலாம் இல்லை, உண்மையாலே செம டேஸ்ட்டாக இருக்குது.
சரி, இப்பயே நீ சாப்பிட்டீன்னா பாப்பாலாம் என்ன சாப்பிடுவாங்க?
பொரிச்சிட்டு இருக்கிறேன். நான் அங்கே 65 பொரிச்சிங்கிறேன், இங்கே உட்காந்து பூ கட்டிங்கிறாங்க.
அது எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தது நானு.
ம் ம் என்ன பூ?
ம். இந்த மணி தான் வாங்கிட்டு வந்தேன்.
முருகருக்கா?
ஆமாம், நான் டியூஸ்டேல காலையிலேயே பூஜை பண்ணோம்.
ஆமாம், ஜாதி மல்லி.
ஸோ அதனால் கட்டி வச்சிட்டோம்னா காலையில எழுந்திரிச்சு இது பண்ணோம். ஜாதி மல்லி.
சரி, 65 அது பொரிஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
ம், சரி.
சாப்பிட்டுலாமா?
ம். வந்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். ஓகேவா?
ம்
போதுமா? ம்.
ம்
போதுமா உங்களுக்கு? என்ன
65
65.
ரைத்தா. ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்பெஷல் Mushroom பிரியாணி 65 சாப்பிட்லாம். எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் welcome.
ம்.
உங்கள் வீட்டில் என்ன டின்னர் கமெண்ட் பண்ணுங்கள்.
சாப்பிட்டுனே கமெண்ட் பண்ணு.